தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். நம் அரசருக்காகவே அனைவரும் வாழ்கின்றனர். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டி அருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பாவம் போக்கும் இயேசுவே, உம்மிடம் சாவின் அருகில் இருப்போர் திரும்பி ஆவல் பொங்கும் உளத்துடன் நோக்குவர். காவல் உயிர்ப்பு உயிர் நீரென்றே. சாவின் வேதனை கொடுமை அனைத்தும் தேவே தேடி சுவைத்தீர் எமக்காய். தீவினை அழிக்க தலை சாய்த்து உமது ஆவியை அளித்தீர் தந்தையின் கையில். மரித்தலை அஞ்சும் மக்களை உமது விரித்த கைகள் வளைத்து அணைத்தன. திறந்த உமது இதயத்துள்ளே பரிந்து எமக்கு அடைக்கலம் தந்தீர். நரக கதவினை உடைத்து வென்றீர். பரநிலை வாயிலை திறந்து சென்றீர். கண்ணீர் சிந்து இறக்கும் நாங்கள் விண்ணில் உயிர்த்து வாழச் செய்வீர். இறந்த எம் சகோதர சகோதரிகளின் உடல் சிந்தனைக்கு அரிய அமைதியில் உறைய உந்தம் சொல்லால் உயிர்த்து எழுவர். எந்தை உலகில் உம்மை புகழ்வர். ஆமென். இன்றைய நாளில் இறந்தவர்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இந்த நாள் கல்லறை திருவிழாவாக ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களிலும் ஒப்பு கொடுக்கப்படுகின்ற நினைவு கூறுகின்ற இந்த நாளில் இந்த அதிகாலை வேளையில் உயிர்ப்பித்த இறைவனிற்கு நன்றி கூறி, மீண்டும் ஒரு நாளை சேர்த்து தந்த இறைவனுக்கு நன்றி கூறி, நமது குடும்பங்களில் மரித்தோர், நம்மிடம் பயின்று நம்மோடு உறவாடி மரித்தோருடைய ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திடவும், குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட இன்றைய நாளில் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். ஒரு நாள் நாமும் இந்த இறப்பை சந்தித்தே ஆக வேண்டும். அதற்குரிய தயாரிப்பும் மனநிலையோடும் நாம் வாழ இறைவனிடம் வரம் கேட்போம்.
இறைவா, நீர் நொறுங்கிய எம் எலும்புகள் களிகூர எம்மீது இரக்கம் வையும். நாங்கள் செய்த குற்றங்களை கழுவியருளும், துடைத்தருளும், எம்மீது இரக்கம் வையும். நாங்கள் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்துகின்றோம், மன்னிப்பை கேட்கின்றோம். உம் திரு இரத்தத்தால் எம் பாவங்களை கழுவி தூய்மையாக்கி நாங்களும் சாவும் என்கிற நிலைக்கு வரும்போது நல் தயாரிப்போடு தைரியத்தோடு எங்களுடைய சாவினை நாங்கள் சந்திக்க எம் பாவக்கரைகளை கழுவிட உமது இரக்கத்தை பேரிரக்கத்தை வேண்டி நிற்கிறோம். ஆண்டவரே, எம் உயிரை சாவின் வாயினின்று விடுவித்தருளும். எம் வாழ்நாட்களின் நடுவில் இவ்வுலகை விட்டு செல்ல வேண்டுமே. நாங்கள் வாழக்கூடிய எஞ்ச ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே. வாழ்வோர் உலகில் ஆண்டவரை நான் காண இயலாதோ? மண்ணுலகில் குடியிருப்போரில் எந்த மனிதரையும் என்னால் பார்க்க முடியாதே என்றேன். என் உறைவிடம் மேய்ப்பனின் கூடாரத்தைப் போல் பெயர்க்கப்பட்டு என்னை விட்டு அகற்றப்படுகிறது. நெசவாளன் பாவை சுருட்டுவது போல் என் வாழ்வை முடிக்கின்றேன். தறியிலிருந்து அவர் என்னை அறுத்தெறிந்தார். காலை தொடங்கி இரவுக்குள் எனக்கு முடிவு கட்டுவீர். துணை வேண்டி காலையில் கதறினேன். காலை தொடங்கி இரவுக்குள் நீர் எனக்கு முடிவு கட்டுவீர். பாதாளம் உம்மை போற்றி பாடாது, சாவு உம்மை புகழ்ந்து ஏத்தாது. நான் இன்று உம்மை புகழ்வது போல் வாழ்வோர் மட்டுமே உம்மை போற்றி பாடுவர். தந்தையர் தம் பிள்ளைகளுக்கு உமது வாக்கு பிறழாமை குறித்து போதிப்பார். ஆண்டவர் எனக்கு நலமளிக்க மனம் கொண்டார். ஆண்டவரின் இல்லத்தில் எம் புகழ்பாக்களை வாழ்நாளெல்லாம் இசைக்கருவி மீட்டு பாடிடுவோம். திருப்பாடல் 146. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் நெஞ்சே, ஆண்டவரை நீ போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். ஆட்சி தலைவர்களை நம்பாதீர்கள். உன்னை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம். அவர்களின் ஆவி பிரியும் போது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்கள் திரும்புவார்கள். அவர்களின் எண்ணங்கள் அந்நாளில் அழிந்து போம். யாக்கோப்பின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். தம் கடவுளாகிய ஆண்டவரையே நம்பியிருப்போர் பேறு பெற்றோர். அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர். அருள்வாக்கு. இயேசு இறந்து உயிர்த்தெழுந்தார் என நாம் நம்புகிறோம். அப்படியானால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் அவருடன் அழைத்து வருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
தூய தந்தையே, உம் மகனோடு மாட்சியில் நாங்கள் உயிர்த்தெழும்படி அவரோடு நாங்கள் திருமுழுக்கில் புதைக்கப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் என்றுமே சாவை காணாமல் கிறிஸ்துவோடு என்றும் வாழ்வோமாக. தந்தையே, நம்பிக்கையுடனும் விருப்பமுடனும் நாங்கள் உண்ணும்படி விண்ணகத்திலிருந்து வாழ்வு தரும் அப்பத்தை எமக்களித்தீர். நாங்கள் வாழ்வு பெறும்படி இறுதி நாளில் உயிருடன் எழுப்பப்படுவோமாக. ஆண்டவரே, உம் மகன் துயரத்தில் ஆழ்ந்திருப்பது போல அவருக்கு ஆறுதல் அளிக்க ஒரு வானதூதரை அனுப்பினீர். நாங்கள் சாகும் வேளையில் எம்மிடமிருந்து அச்சத்தை அகற்றி நம்பிக்கையால் எங்கள் இதயங்களை நிரப்பியருளும். எரியும் நெருப்பினின்று 3 இளைஞர்களை நீர் விடுவித்தீர். தந்தையே, இறந்தவர்களை பாவத்துக்குரிய தண்டனையினின்று விடுவித்தருளும். இறைவா, வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் நீர் இயேசுவை மீண்டும் உயிர்த்தெழச் செய்தீர். இறந்த இறைமக்களை உயிர் பெறச் செய்வீராக. நாங்களும் அவர்களோடு உமது விண்ணக மாட்சிக்கு வந்து சேருவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. அனைத்தையும் ஆண்டு நடத்தும் ஆண்டவராகிய கடவுளே, உம் ஒரே மகன் சாவை வென்று வானகம் ஆட்சியடைய திருவுளமானீர். உம் அடியார்களின் இறந்தோர் கல்லறையில் உள்ள ஒவ்வொருவருடைய ஆன்மாவும் இவ்வுலக வாழ்வின் சாவு தன்மையிலிருந்து வெற்றி கொண்டு தங்களை படைத்தவரும் மீட்பவருமாகிய உம்மை மறு உலகில் என்றென்றும் கண்டு ஆனந்தம் கொண்டு வாழ்வாராக. எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இன்று கல்லறை திருவிழாவை கொண்டாடுகின்ற கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் எமது ஆன்மாவை எல்லா நிலையிலும் தயார்படுத்தி கொண்டு நாங்களும் எந்த சூழ்நிலையிலும் சாவை வரவேற்கும் விசுவாசிகளாக வாழவும் இயேசுவே, உமது திருமடியில் உமது விசுவாசத்தில் வளரும் பிள்ளைகளாக வாழ எங்களையே அர்ப்பணித்து உம்மிடம் வரம் கேட்கின்றோம். கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.